இந்த பஸ் விபத்து தொடர்பில் போலீசார், இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் இதுவரை முன்னெடுத்த விசாரணைகளின் போது பஸ்ஸில் எவ்வித தொழில்நுட்ப கோளாறும் இருக்கவில்லை என்பது தெரியவந்துள்ளது. இதேவேளை விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளுக்கு ஐவரடங்கிய குழுவை நியமிப்பதற்கு பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய தீர்மானித்துள்ளார். இந்த குழு சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் அஜித் ரோஹன தலைமையில் செயற்படுகின்றது. இந்த குழுவில் பிரதி போலீஸ் மாதிபர் ருவன் குணசேகர, பிரதி போலீஸ் மாதிபர் மஞ்சுள செனரத், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மனோஜ் ரணகல மற்றும் இயந்திர பொறியியலாளர் கே காஹிங்கல ஆகியோர் இந்த குழுவின் ஏனைய உறுப்பினர்கள் ஆவர். விபத்து தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து அவதானிப்புகள் மற்றும் பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை எதிர்வரும் 30ஆம் திகதிக்கு முன்னதாக தம்மிடம் சமர்ப்பிக்குமாறு பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய குறித்த குழுவிற்கு பணிப்புரை விடுத்துள்ளார். பஸ் விபத்துக்கான காரணம் தொடர்பில் முக்கியமாக 7 பிரிவுகளை உள்ளடக்கும் வகையில் முழுமையான விசாரணையை மேற்கொள்ளுமாறு பதில் போலீஸ் மாதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். குறித்த குழுவினர் விபத்து இடம்பெற்ற இடத்தை இன்று பிற்பகல் கண்காணித்தனர். இதேவேளை ரம்பொடை கரண்டியல்ல பஸ் விபத்தில் காயமடைந்தவர்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக அமைச்சரினால் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. கதிர்காமம், கம்பளை டிப்போ அத்தியட்சகர்கள் உள்ளிட்டவர்கள் அங்கம் வகிக்கும் இந்த குழுவினூடாக நோயாளர்கள் போக்குவரத்து மற்றும் இழப்பீடு தொடர்பிலான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். விபத்துக்குள்ளான பஸ் சாரதியின் பிரேத பரிசோதனை அறிக்கை இன்று அல்லது நாளை கிடைக்கும் எனவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். இரும்புகளை உடலில் சுமந்து பல மணித்தியாலங்களாக தமது குழந்தையை காப்பாற்றுவதற்காக பெருந்துயரை அனுபவித்த காசிராஜன் தனலட்சுமி மற்றும் அவரது கணவரான எஸ் காசிராஜன் ஆகியோர் இவ்வுலகிற்கு இன்று விடை கொடுத்தனர். தாயின் பாச போராட்டத்தால் உயிர் தப்பிய 9 மாத குழந்தை உள்ளிட்ட 5 பிள்ளைகளும் பெற்றோரின் அரவணைப்பை இழந்துள்ளனர். சற்றும் எதிர்பாராத நேரத்தில் நேர்ந்த கோர விபத்தில் உயிரிழந்த குறித்த தம்பதியினரின் பூதவுடல்கள் வைக்கப்பட்டிருந்த வீட்டிற்கு பெருந்திரளானவர்கள் சென்று அஞ்சலி செலுத்தினர்.
அப்பாவுக்கு கண்டிக்கு போகணும்னு சொன்னார். அத்தை வீட்டுக்கு போயிட்டு போகிறதுக்கு போனோம். நைட் 12:30 மணி பஸ்ஸில் போகிறப்ப ஆக்சிடெண்ட் ஆகி எல்லாம் அம்மாவும் அப்பாவும் இறந்துட்டாங்க. பஸ் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, லைட்டாக சாஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகு பாப்பாவை தூக்குறதுக்கு பார்த்தேன், அவங்க தூக்க விடலை. என்னை தம்பியை வீலோன்னு எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டாங்க.
இவர்களுக்கான ஆரம்பகட்ட அனைத்து வேலைகளுக்குமான நிதியுதவியை வழங்கியிருக்கின்றோம். ஒருவருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் வீதம் 2 மரணங்களுக்கும் 2 இருவருக்கும் 20 லட்சம் ரூபாவை அரசாங்கம் வழங்கியிருக்கின்றது. இப்பொழுது இந்த பிரதேசத்திற்கு 133 வீட்டு திட்டங்கள் வந்திருக்கின்றன. அந்த வீட்டு திட்டத்தில் ஒரு வீட்டை இந்த குழந்தைகளுக்கு அரசாங்கம் வழங்குவதற்கு முடிவெடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த பிள்ளைகளின் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கான அனைத்து செலவுகளையும் அரசாங்கம் நாங்கள் முன்னின்று அவர்களுடைய அதாவது அனைத்து செலவுகளையும் நாங்கள் பொறுப்பேற்றிருக்கின்றோம்.
44 வயதான தனலட்சுமி, 47 வயதான அவரது கணவர் காசிராஜன் ஆகியோரின் இறுதிக்கிரியைகள் இன்று நடைபெற்று பூதவுடல்கள் மேரியபெத்த எஸ்கே பிரிவு பொது மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டன. காசிராஜன் தனலட்சுமி மற்றும் அவரது கணவர் எஸ் காசிராஜன் ஆகியோர் 3 பிள்ளைகளுடன் கொசுலந்தையிலிருந்து கண்டியில் உள்ள உறவினர் வீட்டுக்கு பஸ்ஸில் பயணித்த போது விபத்தை சந்தித்திருந்தனர். இந்த கோர விபத்தில் உயிரிழந்தவர்களின் ஆத்மசாந்தி வேண்டி தர்ம போதனை நிகழ்வொன்றும் இன்று நடைபெற்றது. கொத்மலை பிரதேச மக்கள் இணைந்து விபத்து இடம்பெற்ற பகுதியில் இந்த தர்ம உபதேச நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தனர்.